வணக்கம். 12ஆம் வகுப்பு முடித்து உயர்கல்வியில் சேராத மாணவர்களை கண்டறிந்து அவர்களை உயர்கல்வியில் சேர்ப்பதற்காக நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் அரசு கலைக்கல்லூரியில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் சார்பில் நான் முதல்வன் உயர்வுக்கு படி விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் சமூக நலத்துறை, வருவாய்த்துறை, ஆதிதிராவிட நலத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் கல்வி மற்றும் பொருளாதார மேம்பாட்டுக்காக செயல்படுத்தப்படும் பல்வேறு திட்டங்கள் குறித்து அதிகாரிகள் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் அனைத்து துறை அரசு சேவைகளும் ஒரே இடத்தில் செயல்படுத்தி மாணவர்கள் உயர்கல்வியில் சேர்வதற்கான அனைத்து சேவைகளையும் வழங்கப்பட்டன. மேலும் பல்வேறு மாணவர்களுக்கு உயர்கல்வியில் சேர்வதற்கான ஆணைகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கி பேசினார். அப்பொழுது கல்வியே மாணவர்களின் மூலதனம், கல்வி இருந்தால் எதிலும் சாதிக்கலாம், 12ஆம் வகுப்பு முடித்துவிட்டு உயர்கல்வி பயிலலாம் யாரும் இருக்கக்கூடாது என்ற நோக்கத்தில் அரசு கல்வி உதவித்தொகை, தங்கி கல்வி கற்பதற்கான விடுதி வசதி உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அரியலூர் மாவட்டத்தில் 12ஆம் வகுப்பு முடித்துவிட்டு உயர்கல்வியில் சேராத மாணவர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி ITI, polytechnic, அரசு கலைக்கல்லூரி மற்றும் பல்வேறு தனியார் உயர்கல்வி நிறுவனங்களில் அவர்களை சேர்ப்பதற்கான இம்மாதிரியான முகாம்களை மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அரியலூர் மாவட்டத்தில் உயர்கல்வி கற்காத மாணவர்களை இல்லை என்ற நிலையை ஏற்படுத்திட வேண்டும். இதற்கு மாணவர்களோடு பெற்றோர்களும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என கூறினார். இந்நிகழ்ச்சியில் அனைத்து துறை அரசு உயர் அதிகாரிகள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
வாழ்க்கைக்கு முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் கல்வியே சிறந்த முன்னேற்றத்துக்கான வழி. இந்த மாதிரியான அரியலூர் போன்ற பொருளாதார ரீதியாக கொஞ்சம் நம்ம பிற்பட்ட மாவட்டங்களிலெல்லாம் கல்விதான் மூலதனம். புரிந்து கொள்ளுங்கள். நமது பெற்றோர்கள் பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. அடுத்த தலைமுறை நாம் பொருளாதாரத்திலும் சமூகத்திலும் முன்னேற்ற நிலையை அடைய வேண்டும் என்றால் கல்வியை மூலதனமாக கொள்ளுங்கள். படிப்பு இருந்தாலே போதும், அதுதான் மெயின். எப்படி சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது என்று கூறுவார்கள், அதுபோல் கல்வி இல்லாமல் நீங்கள் ஒன்றும் முன்னேற்றம் அடைய முடியாது. கல்வி என்பது மிக மிக முக்கியம். அதுக்காகத்தான் இப்ப நாம இன்னைக்கு வர வச்சிருக்கோம். நீங்க வந்துட்டு உங்களுக்கு இந்த பொருளாதாரத்துல எங்களுக்கு சிரமமா இருக்குது, எங்களுக்கு ஐடியா சொல்றதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறது இல்லை. இங்க வந்து அனைத்து கல்லூரி முதல்வர்கள் வந்திருக்கிறார்கள், ITI தொழிற்பயிற்சி நிறுவனத்தினுடைய முதல்வர்கள் அவர்களோடு வந்திருக்கிறார்கள், பாலிடெக்னிக்கிலிருந்து வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய வேகன்சி இடம் எவ்வளவு வேக்கண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க தங்கி படிக்கிற ஹாஸ்டலுக்காக மாவட்ட பிற்பட்டோர் நலத்துறை, மாவட்ட ஆதிதிராவிடர் நலத்துறையின் கீழ் செயல்படும் நல விடுதிகள் மூலம் நீங்கள் உடனடியாக பெற்றுக்கொள்ளலாம். அல்லது உங்களுக்கு வந்து வருவாய்த்துறையின் சார்பாகவோ அல்லது வேறு ஏதாவது சான்றிதழ் கிடைப்பதில் இருந்தால் நாம் இங்கேயே போட்டிருக்கோம். இ சேவை மையம் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உடனடியாக இங்கேயே உங்களுடைய கல்விக்கு தேவையான சான்றிதழ்கள் உடனடியாக வழங்கப்படும்.